கூலி கேட்டு போராடின மக்களை வந்து பார்க்கல. எந்த படத்துக்கு போயிருக்கிறாரு?
கூலி கூலி கூலிக்கு வேலை செய்யறவங்களை பார்க்காம கூலி திரைப்படத்துக்கு.
கூலி படத்துக்கு போய் இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டத்தை தூண்டி விட்டவர் யார் தெரியுமா? நம்ம ஏரியா தாதாகிறாரு, சென்னை சிட்டியின் டான். கரெக்டா சொல்லுங்க.
ஓ, அலிமியா பாபுவா?
எங்க தேங்காய் மூடி பாபுன்னு சொல்லுங்க. தயவு செய்து கொச்சப்படுத்தாதீங்க இன்னொரு மதத்தை.
இல்லைங்க அவரை.
இதே காவல்துறையை வைத்து சென்னை மாநகரத்துல இவங்க குப்பைகளை வந்து சுத்தம் செய்வாங்களா?
ஆமா,
கண்டிப்பாக அந்த கேள்வியை நம்ம கண்டிப்பா வைக்கணும்.
இந்த துப்புரவு தொழில் தொழிலாளர்களுடைய போராட்டம் இன்னைக்கு எப்படி தெரியுமா இன்னைக்கு?
சரிங்க, ஒத்துக்கிறேங்கப்பா.
அப்ப இல்லைங்க, ஒத்துக்கிறது இல்ல. நான் ராகுல் காந்தி கிடையாது. தேர்தல் நானே பிராமண பார்த்து நீ ஆம்பளை, நான் வந்துட்டு ஒரு ஆண்மை ஒரு ஆண்மை உள்ள அரசியல்வாதி நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்?
ம்
நான் உண்மையா அவர் குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையத்து மேல சொன்னேன்னு வச்சுங்களேன்.
ம்
இந்தாடா.
நாளைக்கு வேற சுதந்திர தினம். உண்மையாகவே தமிழகத்துல சுதந்திரம் கிடைச்சான்னு தெரியல. வயசுக்கு வந்த பொண்ணும் சுதந்திரமா நடக்க முடியல, வயதான பாட்டியும் சுதந்திரமா நடக்க முடியல.
ஆமா, அதுதான் திராவிட மாடல் அரசு.
அப்படியா?
கடந்த நாலரை வருடமாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த அரசு பேர் தான் திராவிட மாடல் அரசு.
ம் இவ்வளவு போராட்டம் நடக்குது. சன் நியூஸ் பாத்தீங்களா? சன் நியூஸ் இந்த அது எல்லா மொழிகளும் இருக்கலாம். அந்த அவங்களுடைய அந்த கலாநிதி மாறனோட குரூப் அந்த நியூஸ் எல்லாம் பாத்தீங்களா? கூலி படத்தினுடைய அந்த தியேட்டர் தியேட்டர்லயும் பால் ஊத்தத்தையும் இங்க இங்க துப்புரவு பண்ணருக்கு பால் ஊத்திட்டு ரெஜினுடைய கட்டோட்டுல யார் யாரெல்லாம் பால் ஊத்துறாங்களோ அதை தான் காமிச்சுக்கிறாங்க இப்ப.
அதை காட்டுன்னு பாருங்க.
அமைதியான முறையில பதிமூணு நாட்களாக சென்னை மாநகராட்சியில தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா திடீரென்று அவங்களுக்கு தீர்வு கொடுக்காம பாத்தீங்கன்னா காவல்துறை அவங்களை ஏவி விட்டு கைது செய்யப்பட்ட சம்பவம்லாம் பார்க்க முடிந்தது. அதுவும் கைது செஞ்சு கூட்டு போகும்போது அடிச்சதாகலாம் காணொலிகள்லாம் வெளியில வந்திருக்கு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது திமுக என்றாலே அராஜகம். அதெல்லாம நாளைக்கு வந்து உங்களுக்கு சுதந்திர தினம், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது. இதெல்லாம் இப்போ ஒரு அசம்பாவிதம் நாளைக்கு நடந்தாக்கா, ஏன்னா நாளைக்கு ரிப்பன் பில்டிங்ல உங்களுக்கு கொடியேற்றி ஆகணும். அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கு. அவங்களுக்கு வந்துட்டு கோரிக்கையை நிறைவேற்றுவதை விட தனது ஆட்சியையும் கட்சியையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இதே நாளைக்கு குடியரசு தினம் வச்சுக்கலாம், நீங்க போராட்டிங்கன்னு விட்டுருவாங்க. ஆனா இது எனக்கு ஒரே ஒரு கேள்விதான். அதாவது என்ன கேள்வினா, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக மிகவும் தாழ்ப தாழ்த்தப்பட்ட ஒரு இனத்திலிருந்து வந்தவங்க போராடுறாங்க. சமூக நீதினு பேசுற நீங்க இவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்காம, இவங்களுக்கு ஒரு நல்ல எண்ணத்தை கொடுக்காம இவங்க என்ன பண்றாங்கனாக்கா, அதாவது இதுக்கு முன்னாடி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க கூட கேள்விப்பட்டிருக்கீங்க. என்னன்னா, இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வந்துச்சு, நூறு நாள் போராடினாங்க தெரியுமா?
ஆமா,
அப்ப போய் கஞ்சிலாம் ஊத்துனாரு யாரு? ஸ்டாலின். உங்க போராட்டம் ஜெயிக்கணும், கஞ்சி ஊத்துனாரு. கூட கூட்டணி கட்சி திருமாவளவன் வந்து எல்லாரும் அந்த நூறு நாள் போராட்டத்துக்கு போனாங்க. ஆனா இந்த போராட்டத்துக்கு ஒருத்தர் கூட எட்டி பார்க்கல, அவங்களுக்கு எந்த உதவியும் செய்யல.
பதிமூணு நாளா வராரு வரான்னு காத்திருந்தாங்க. யாரு?
உதயநிதி
அவரு தானே, அவங்க தானே பாட்டே பாடினாங்க.
அவங்க தாங்க. ஏங்க உங்களுக்கு தெரியாதா?
எங்க இருங்க இருங்க, அந்த பாட்டை நான் முழுசா பாடுறேங்க.
சொல்லுங்க.
ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு.
ம்.
யார் வர?
ஸ்டாலின் தான் கூலி பட இதுக்கு போயிட்டாருங்க,
பதிமூணு நாளா வராரு வராருன்னு காத்திருந்தாங்க, விடியவே இல்லை, விடியத்துக்கு முன்னாடி தூக்கிட்டானுங்க.
தூக்கிட்டாங்க. ஏன்னா அதாங்க, ஏதாவது விடியாட்சின்னு சொல்லுவாங்களா, விடியத்துக்கு முன்னாடி தூக்கம் தான் விடியாட்சி.
அப்படியா? ஓ, கரெக்டா செஞ்சுக்கிறாங்க.
ஆமா விடிய.
ஆனா ஒரு மணிக்கு வந்து இவங்க இவங்க கெஞ்சா வித்தாங்களா இல்ல கற்பழிச்சாங்களா? இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, பேப்பர்ல பாருங்க, கெஞ்சா கூட தமிழ்நாட்டை வள அந்த பயிர் வச்சு வளர்த்த ஒரு இளைஞனை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க.
ஆமாங்க,
ஒரு தூய்மை பணியாளர்கள் செக்ஷன் அந்த ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழா அந்த அந்த ஜோன்ல இருக்கிறவங்க கடந்த பதிமூணு நாளா போராடுறாங்க. இவரு நேத்து கூலி கேட்டு போராடின மக்களை வந்து பார்க்கல. எந்த படத்துக்கு போயிருக்கிறாரு?
கூலி கூலி கூலிக்கு வேலை செய்யறவங்களை பார்க்காம கூலி திரைப்படத்துக்கு போகிறார்.
கூலி படத்துக்கு போய். இதுக்கு முன்னாடி ஒரு மழை வந்த அந்த மழை அந்த மழையில மக்கள் எல்லாம் சென்னை மக்கள் எல்லாம் மூழ்கி போயிருந்தாங்க. அப்போ ஒரு படம் பார்த்தாரு, ஞாபகம் இருக்குதா?
படம் பார்த்ததை விட கூட்டணி பேர பேச டெல்லிக்கு போயிட்டாரு. அது தெரியுமா உங்களுக்கு?
அவருக்கு தெரியுமான்னு தெரியல, இந்த ரிப்பன் பில்டிங் முன்னாடி வந்து பதிமூணு நாளா போராடின கதெல்லாம்.
நான் தான் சொல்றேங்க.
இதுக்கு முன்னாடி அந்த கூலி ட்ரெய்லருக்கு இந்த மக்களுக்கு பயந்து பின்னாடி வழியா போனவர் அவங்க மகனை பத்தி கேள்விப்பட்டீங்களா?
ஆமா கேள்விப்பட்டேன். இல்லைங்க, டோட்டலாவே இந்த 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 ஆட்சி எப்படி இருக்குன்னா, அதாவது ஏழைகளுக்கும் இவங்க நான் சமூக நீதினு பேசுற அந்த தாழ்த்தப்பட்டினருக்கும் உதவாத ஒரு ஒரு கட்சியாக, உதவாத ஒரு அரசாக தான் இந்த அரசு இருக்கு.
சரிங்க.
ஏன்னா
இப்போ இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டத்தை தூண்டி விட்டவர் யார் தெரியுமா? நம்ம ஏரியா தாதாகிறாரு, சென்னை சிட்டியின் டான். கரெக்டா சொல்லுங்க.
ஓ அலிலுயா பாபுவா?
எங்க தேங்காய் மூடி பாபுன்னு சொல்லுங்க, தயவு செய்து கொச்சப்படுத்தாதீங்க இன்னொரு மதத்தை.
இல்லைங்க, அவரை அலிலுயா பாபு.
சரி, ஏதோ ஒரு பாபு. இவருக்கும் கே என் நேருக்கும் சண்டையாம்.
ஆ
இந்த ராம் கே உடைய அந்த நிறுவனத்துக்கிட்ட கட்டிங் கண்டிப்பா கே என் நேரு. இது இதுடைய இந்த அமைச்சர் யாருன்னா கே என் நேரு தான்.
ஆமா, அவர் தான் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சர்.
இப்போ ஆமா, அவர் தான் அமைச்சர், அவர் தான் வந்து பஞ்சாயத்தே பேசணும். ஆனா சென்னை சிட்டில இருக்கிற டான் தாதா ரவுடி கோபாலபுரத்தின் குத்தடிமை அவருக்கு வந்து
ஓ, இந்த அம்மாக்கு அந்த இவங்க உதயநிதி அவங்க அம்மாவுக்கு வந்து கதவு திறந்து விடுவாரு.
ஆமா அவரே தான். இவருக்கு வந்து சரியான கட்டிங் போல. ஏன்னா சென்னை மாநகராட்சியில இந்த ரெண்டு ஜோனையும் ராம்கேருடைய ஆந்திரா நிறுவனத்துக்கு பேரம் பேசி வர்றாங்க.
இல்லை, எனக்கு ஒரே ஒரு டவுட் சொல்லுங்க, சேகர் பாபுவோடைய தொகுதி அது
இது சேகர்பாபு தொகுதியில எழும்பூர் தொகுதி வந்து அவர் தான் எம்எல்ஏ.
அங்க பரந்தாமன் தானுங்க. இவர் வந்து இது தானே, இவரு
அதுவும் நைட்டு ஒரு மணிக்கு இந்த அம்மா மேயர் கூட என்ன வேலைன்னு சொல்லி சரியா தெரியல.
இருபத்தி நாலு மணி மேல கூட தாங்க இருக்கிறாரு. நீங்க நம்ம நைட்டு ஒரு மணிங்கிறீங்க. நீங்க வேற ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க.
எங்க நீங்க தவறா பேசாதீங்க. இன்னைக்கு எங்க அவங்க அவங்க ரொம்ப
அந்த அம்மா ஒரு பேட்டி கொடுத்தாக்கா அந்த அம்மா பேரை சொல்றதை விட ஸ்டாலின் பேரை சொல்றதை விட மூச்சுக்கு முன்னூறு தடவை சேகர் பாபு சேகர் பாபு சேகர் பாபு தான் சொல்லுது அந்த அம்மா.
உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா?
ம்,
சென்னை சென்னை பொறுத்தவரையில முதலமைச்சர் சேகர் பாபுங்க, திருச்சியை பொறுத்தவரையில முதலமைச்சர் நம்ம கே கே நேருங்க.
ஓ அப்படியா? கே நேரு. ஓ,
இப்படி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு முதலமைச்சரை வந்து நியமிச்சுட்டாங்க.
அவங்க அவங்களே நியமிச்சிட்டாங்க.
அவங்களுக்குள்ள நியமிச்சுட்டாங்க. ஏன்னா மாவட்ட செயலாளர்களே மிரட்டுறாங்க. யார?
இவங்களை மு க ஸ்டாலின் மிரட்டுறாங்க.
மு க ஸ்டாலின் குடும்பத்தையே மிரட்டுறாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் அடுத்த அடுத்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க ஆட்சிக்கு வரப்போகுது இல்ல, வரப்போறது அது அது வேற விஷயம்.
ஓ
இவங்க முதலமைச்சர் முதலமைச்சர் கோபாலபுரம் குடும்பம் மிரட்டி மிரட்டின்னு இருக்கிறாங்க. இந்த பக்கம் சென்னை சிட்டியில் என்ன பண்றாரு நம்ம தாதா ரவுடி சேகர் பாபு என்ன பண்றாரு?
அல்லேலூயா பாபு. ஆ
என்ன தேங்காய் முடி பாபுன்னு சொல்லுங்க, தயவு செய்து இன்னொரு வாட்டி அலிலுயா பாபுன்னு சொல்லாதீங்க.
அல்லேலூயா பாபு தாங்க, அடிமை பாபுன்னா சொல்றேங்க நான்.
அவர் அவர் ஏங்க உண்மையாக சொல்றேன், அவர் சென்னை சிட்டி உள்ள இல்லைன்னா இன்னைக்கு முதலமைச்சர் ரோட் ஷோ பண்ண முடியாது.
அவங்களுடைய மகனை ரோட் ஷோ பண்ண முடியாது. இன்னைக்கு சேகர் பாபு தான் அந்த குடும்பத்துக்கோசம் உழைக்கிறவர். கண்டிப்பா ஒரு இரவு ஒரு மணிக்கு மேயர் கூடியும் இருக்கலாம், ரிப்பன் பில்டிங் மேல வெளியே வந்து கதவும் திறந்து விடலாம், இவங்க கழிவறையும் பூட்டலாம்.
கதவும் திறந்து விடலாம்,
இந்த அதை கண்டிப்பா செய்வார்னு நினைக்கிறேன்.
கழிவறை கழிவுகள் செய்யலாம். ஏங்க இப்ப ஆள் இல்லைங்க, ரெண்டாயிரம் பேர் அங்க உட்காந்துட்டாங்க. அப்ப அங்க கழிவறை யார் கழுவுவா? சேகர் பாபு விட்டா யாரு இருக்கிறா?
நீங்க வேறங்க, இருங்க, அந்த இருங்க, அத
ஏங்க செய்வாருங்க, அவர்களுக்கு செய்வாருங்க. ஏங்க நேத்து ஒரு பொண்ணு நான் தெரியுமா உங்களுக்கு, பட்டமளிப்பு விழாவில தான் பேர் வாங்க வேண்டும், தான் பேர் பப்ளிசிட்டி ஆகணும், நம்ம வந்து திமுக நல்ல பொறுப்பு வாங்கணும், திமுக கொடுக்குற அந்த ஓபிஎஸ் கொடுக்குற இருநூறு ரூபாய் பல மடங்கா வாங்கணுன்றதுக்காக மாணவி என்ற போர்வையில் ஒரு ஆண்டி இரண்டு குழந்தை பெற்ற அவங்க கூட இரண்டாவது மனைவியோ மூணாவது மனைவியோ பேசிட்டு இருக்காங்க.
ம் அவங்க வந்து
அது அவர் யாருன்னா திமுகவுடைய மாணவர் அணி செயலாளருடைய துணை செயலாளர். அவர் ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கார் திமுக.
சரி,
அந்த அம்மா என்ன பண்ணா, நான் என்னமோ புரட்சி பண்ற பேர்ல கவர்னர் கிட்ட பட்டத்தை வாங்காம துணை சான்சலர் கிட்ட பட்டத்தை வாங்கிட்டாங்க.
அது வெளியே வந்து ஒரு பேட்டி குடிச்சு பாத்தீங்களா?
ம்,
கவர்னர் வந்து தம் தமிழக அரசுக்கு எதிராக என்னென்னோ பண்றாரு அப்படின்னு அப்படின்னு ஒரு பேட்டி கொடுக்குது.
அதுல கவர்னர் தான் கையெழுத்து போட்டாரு. நீ ஏன் வாங்கின அந்த படத்தை?
அவங்க மான ரோஷம், இருங்க இருங்க இருங்க, இந்த பேட்டியை கண்டிப்பா பார்த்துட்டு அவங்க மான ரோஷம் உள்ளவங்க கண்டிப்பாக அவங்களே வாலண்டியரா போயிட்டு இந்த பதவியை வந்து இந்த இந்த கிரேடை வந்து எனக்கு ரத்து செய்யுங்க.
அந்த பட்டம் இல்ல கவர்னர் இருங்க இருங்க தலைவரே. அதெல்லாம் பண்ண வேணாங்க, அதெல்லாம் பண்ண வேணாம்.
ஆஹ்
அந்த சர்டிபிகேட்ல கவர்னரோட சைன் இருக்கும், அதை மட்டும் கிழிச்சு எடுத்து தூக்கி போட்டு அதுக்கப்புறம் அந்த சர்டிபிகேட் எடுத்து வீட்டுல பிரேம் மாட்டி சொல்லுங்க.
ம் ம் சர்டிபிகேட் செல்லு சர்டிபிகேட் வந்து செல்லுபடியே ஆகாதுங்க.
இதுதானே நானும் சொல்றேன். அப்போ ஒரு பந்தா காட்டணும், ஒரு பேர் வாங்கணும், கட்சியில இருநூறு ரூபாய் பணத்தை வாங்கணும், கட்சியில ஒரு பொறுப்பு வாங்கணுங்கிறதுக்காக.
ஏன்னா அடுத்தது அவங்க தான் நாகர்கோவில் தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர். அதுக்கு ஆமா, நாளைக்கு அறிவிச்சிருவாங்க அவங்கள.
ஓ அப்படியா? ஓ ஆமா ஆமா, வாய்ப்பு நிறைய இருக்குது. யாரெல்லாம் இப்படி நாடக விஷயம் பண்றாங்களோ, யாரெல்லாம் இப்படி வந்துட்டு நாடக அதாவது நாடக காதல் கம்பெனியே உள்ளதான் இருக்குது.
கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது.
அப்ப இவங்க பண்றதா மொத்தமும்.
சரி, இந்த தூய்மை பணியாளருடைய இந்த இஷ்யூல சமூக நீதி பேசுகின்ற இந்த மீசிய முறுக்கு அடங்கமறு கோபாலபுரத்துல போய் வாட்ச்மேன் செய், எதுக்குதான் இந்த மீசை எதுக்கு இந்த மீசையை வளர்ச்சிலாம் நினைக்கிறேன். அவரு இந்த பெரியார் பேசுற இந்த கம்யூனிஸ்ட்வாதிகள் ஏங்க இங்க தமிழ்நாட்டுல அதுவும் தலைநகர்ல ஒரு ஒரு பதிமூணு நாளா பாவம் சேரி மக்கள் கொத்தடிமையா சாப்பாடு தண்ணி இல்லாம இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன பேசுறீங்க என்ன பேசுறீங்க நீங்க?
கியூபாவினுடைய போரை பத்தி இங்க ஒரு ஒரு முட்டாள் ஒருத்தர் பேசுறாருங்க. அவர் பேரு கூட சொல்றதுக்கு நாவெல்லாம் கூசுது.
அதாவது மோடி ஆளுகிற மாநிலத்துல மட்டும், பிஜேபி ஆளுகிற மாநிலத்துல மட்டும் யாராச்சும் குண்டு ஊசி கீழே போட்டா கூட நீ உன் குண்டு ஊசியை குத்தி தான் அவருக்கு காலே போயிருச்சு, ஒரு தலித்துக்கு காலே போயிருச்சுன்னு பேசுற ஆள் நானு.
ம் சரி, நைட்டு வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க.
நான் எப்படி Mkstalin ஏத்து பேசுவேன்?
இதே காவல்துறையை வைத்து சென்னை மாநகரத்துல இவங்க குப்பைகளை வந்து சுத்தம் செய்வாங்களா?
ஆமா,
கண்டிப்பாக அந்த கேள்வியை நம்ம கண்டிப்பா வைக்கணும்.
இந்த துப்புரவு தொழில் தொழிலாளர்களுடைய போராட்டம் இன்னைக்கு எப்படி தெரியுமா? இன்னைக்கு அதாவது நீங்க செய்ய கூசுற வேலைய, நான் செய்ய கூசுற வேலைய, மத்தவங்க செய்ய கூசுற வேலையை நீங்க இறங்கி காவால சுத்தம் பண்ணுவீங்களா?
முடியாது.
உன்னோட அழுக்கிய நீ சுத்தம் பண்ண மாட்டேன். எப்படி உன்னோட அழுக்கிய நீ குளிச்சுட்டு உன்னோட தண்ணியை நீ சுத்தம் பண்ண மாட்ட, கையை விட்டு கிளீன் பண்ண மாட்ட. ஆனா ஊரான் குளிக்கிறது எல்லாத்தையுமே, ஊரா அவனுடைய சாப்பாடுல கை கழுவுற எல்லாத்தையுமே காவாலி இறங்கி ஒருத்தன் கிளீன் பண்றான்னு சொன்னா அவனுக்கே நீ வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயத்த பண்ண மாட்டேன்னு சொன்னா வேற யாருக்கு பண்ண போறீங்க நீங்க?
கண்டிப்பா. இப்போ தூய்மை பணியாளர்கள் இந்த இஷ்யூல வந்து என்ன கேக்குறாங்களா, நாங்க ராம்கேனுடைய நிர்வாகத்துல நிர்வாகத்துல போயிட்டு வேலை சேர்த்து நாங்க ரெடியா இருக்கிறோம். ஆனா நாங்க இப்போ வந்து இருபத்தி மூணாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறோம். எங்களுக்கு அந்த சம்பளத்தை அவங்க தருவாங்களா? வர வர வேண்டிய பிஎஃப்பும் கொடுக்கல, எங்களுக்கு பாதி கூலியும் வரல. இப்படிப்பட்ட இஷ்யூவை தான் நாங்க முன்னெடுக்கிறோம். ஆனா நடுராத்திரில வந்து எங்களை புடிச்சிட்டு போயிட்டு, அதுவும் மூணு நாலு கல்யாண மண்டபத்தை அ- அ- அடைச்சிருக்கிறாங்க.
அதாவது ஆறு மணிக்கு மேல எந்த பெண்களையுமே சிறையில் வைக்க கூடாதுன்னு சட்டம் சொல்லுது.
கூடாது.
அப்படி இருக்கும்போது நீ முதல்ல ஒரு மணிக்கு போய் பெண்களை அரெஸ்ட் பண்றதுங்கிறதே முதல் சட்ட விரோதம்.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்கள் தெய்வமாக தொழுகக்கூடிய அம்பேத்கர் எழுதிய சட்டத்துக்கு விரோதமாகத்தான் இந்த செயலை நடந்திருக்கு. ஏன்னா பெண்களை கைது பண்ணக்கூடாது.
கூடாது.
ஒரு மணிக்கு நீ கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அவங்க என்ன கோயம்புத்தூர்ல வந்துட்டு அந்த கேஸ் பாம்பு வெடிச்சாங்களா, இல்ல வந்துட்டு அந்த தீவிரவாதி உடலுக்கு உடலுக்கு வந்து சவ ஊர்வலம் நடத்துனாங்களா, என்ன பண்ணாங்க? நீ ஒரு மணிக்கு கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
இது கண்டிப்பா முதல்வருக்கு தெரிஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரவுடிசம் செய்யற சேகர் பாபு பார், அன்னைக்கு நைட்டு அடுத்த ராத்திரில ஒரு மணிக்கு பிரஸ் மீட் கேக்குறாரு. என்னன்னு கேக்குறாரு, அந்த ஒரு பிரஸ் வந்து நீங்க நீங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையில க- இருக்குது, அதுதான் வந்து மக்கள் கேக்குறாங்கன்றாங்க. எங்க காமி, எங்க காமி, எங்க காமின்றாரு.
எங்க காமின்னு உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. நீ யாரு? நான் இவங்கெல்லாம் வர சொல்லிக்கிறேன், உன்னை வர சொல்ல, நீ எந்த பிரஸ் அப்படின்னு சொல்றேன்னா, அப்போ உனக்கு நல்லது நடக்கும்போது மட்டும் எல்லா பிரஸையும் கூப்பிட்டு ஐயா நாங்க இதை பண்ணிட்டோம் போடு, ஐயா நாங்க தாயுமான திட்டத்தை கொண்டு வந்துட்டோம் இதை போடு, ஐயா நாங்க எங்களுடைய முதல்வர் திட்டத்தை கொண்டு வந்து இதை போடு.
நீ எந்த பிரஸ்? ஆமா,
அப்ப அப்ப மட்டும் எல்லா பிரஸையும் எப்படி கூப்பிடுற?
அதுனா தாயுமானவர் திட்டம்.
தெரியாதா உங்களுக்கு? இப்ப முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார். அதாவது இது புரட்சி கலைஞர் விஜயகாந்தோட கனவு திட்டம்.
சரி,
அப்பயே ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருந்தார் யாரு?
யாரு?
Mkstalin.
சரி,
அப்போ அவர் அந்த திட்டத்தை கொண்டு வரும்போது இந்த இந்த ஆள் என்ன சொல்றாருனாக்கா, இந்த மனுஷன் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் நடக்கிற காரியமாங்க, வீடு வீடுல ரேஷன் எல்லாம் கொடுக்க முடியுமான்னு கேட்டவரு இன்னைக்கு தாயுமானவர் திட்டம்ன்ற பேர்ல வீடு வீடு நான் ரேஷன் பொருள் தரேன் வயசானவங்களுக்கு எல்லாம், வயசானவங்க தேடி பார்த்து கொடுக்குறேன்.
ஆ ம் ம்
இப்போ ரேஷன் கடையில ஒரு ஆள் இருக்கணும்.
ஆமா
ஏன்னா நீ தாயுமானவர் திட்டத்துக்கு போயிட்டாக்க ரேஷன் கடை மூடிடும்.
ஆமா
அப்ப கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும், அங்க ஏற்கனவே வர்றவங்களுக்கு ஒரு ஆள் வேணும். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தாயுமான திட்டம்ன்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி அங்க ரேஷன் கடையில ஏற்கனவே வேலை செய்யறாங்க பாருங்க, அவனை கடையை மூட விட்டுட்டு.
ஆமா ம் அது எப்படி மூடுவாங்க? இருங்க, அது என்னங்க கொச்சியா புடுக்குறீங்க? அதாவது திமுக மேல ஒரு ஒரு விஷயத்தையோ இல்ல ஒரு தவறையோ சூட்டுறதுக்கு கண்டிப்பா நீங்க வந்து ஆதாரம் வச்சுக்கிறீங்களா? இது இதை மூடிட்டாங்க போய் ஊரு விடா குடுக்கறதுக்குன்னா ஒரே ஆளை வச்சிருப்பாங்க.
ஏங்க நான் ராகுல் காந்தி கிடையாதுங்க, நான் ராகுல் காந்தி கிடையாது.
என்ன ராகுல் காந்தி கிடையாது.
தேர்தல் ஆணைய ஆதாரத்தை கட்டவனே கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க, நான் கொடுப்பேங்க.
நான் கேக்குறேன், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ரேஷன் கார்டு இருங்க,
நான் இங்க பாரு, ராகுல் காந்தி மாதிரி ஃப்ராடு கிடையாது. நான் நான் உத்தம, நான் கொடுப்பேன், நான் கொடுக்குறேங்க, ஆதாரம் தர்றேங்க, ஆதாரத்தை காட்டுறேன்.
அப்ப அப்போ அப்போ இருங்க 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 நீங்க ஆதாரத்தை காமிங்க. ஆதாரம் எப்படி தெரியுமா இருக்கணும்?
ஆ ஏங்க மூடி மேலேயே எழுதி ஒட்டிக்கிறாங்க, நாங்க அங்க போயிட்டோம், தாயுமானவ திட்டத்துக்கு நாங்க போயிட்டோம், அதனால வந்து இந்த ரேஷன் கடையை நாங்க மூணு ரெண்டு எழுதி வச்சு போய்க்கிறாங்க.
மூடி, அதாவது ரேஷன் கார்டு மூடி இருக்கணும். சரி, ஆதாரம் காமிங்க.
காட்ட பாருங்க, காட்டுதான் என்னங்க பண்ணுவீங்க நீங்க? அந்த துறையோட அமைச்சர் என்ன பண்ணுவார்? நாண்டடி நாண்டடி போயிடுவாரா இல்ல ரிசைன் பண்ணுவாரா?
நீங்க ஆதாரத்தை காமிங்க.
இதை காட்டுறேன், நான் காட்டுறேன் இருங்க, இதை பாருங்க.
சும்மா வந்து திமுக ஆட்சியை வந்து குறை சொல்லக்கூடாதுங்க.
வீடுதோறும் ரேஷன் பொருட்கள், ஸ்டாலின் அவர்களோட திட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அப்படியே போலாம்ண்ணா, கரெக்டாண்ணா? நான் வெயிட் பண்ணேன். கடைக்கு போனா, ரேஷன் கடைக்கு போனா? ஆமாம் ஆமாம், ரேஷன் கடை மூடிதான் பார்க்கணும்ல. ரேஷன் கடையை மூடிட்டு அப்புறம் என்ன இவங்க வீடு தோறும் திட்டம் வேற. அப்படி நிறுத்துனா, அப்படியே நிறுத்து. ம்.
சரிங்க, ஒத்துக்கிறேங்கப்பா.
அப்ப இல்லைங்க, ஒத்துக்கிறது இல்ல. நான் ராகுல் காந்தி கிடையாது. தேர்தல் நானே பிராமண பத்திரம் நீ ஆம், நான் வந்துட்டு ஒரு ஆண்மை ஒரு ஆண்மை உள்ள அரசியல்வாதி நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்?
சரிங்க. ம்
நான் உண்மையாக குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையத்து மேல சொன்னேன்னு வச்சுங்களா, இந்தாடா மொத்த ஆதாரம் இது, இந்த ஆதாரத்துல எந்த உண்மையும் எந்த எந்த பொய்யும் கிடையாது, இந்த எழுதி நான் கொடுக்குறேன்னு நான் கொடுத்துட்டு நான் உத்தமனா இருந்தேனாக்கா, நான் உண்மையிலே அரசியல்வாதி இருந்தா, நான் காங்கிரஸ் வழி வந்த ஒரு இருங்க, நான் காங்கிரஸ் வழி வந்த எங்க நேரு, இந்திரா காந்தி இவங்கெல்லாம் பின்பற்றக்கூடிய ஒரு உத்தமனான ஒரு தலைவரா நான் இருந்தேனாக்கா, நான் பிராமண பத்திரம் எழுதி இவங்க இந்த இந்த பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க, பிஜேபி அந்த போலியான வாக்குனால தான் ஜெயிச்சுதுன்னு இந்த ஆதாரத்தை கையில கொடுத்து பிராமண பத்திரத்தை நான் தாக்கல் பண்ணியிருப்பேன்.
ம் ம் சரி, நீங்க நீங்க ராகுல் காந்தி இருங்க. சரி. ஆ சரி சரி. ம் ம் நீதிமன்றமா தான் சொல்லியிருக்குது.
நான் இப்ப அதான் பண்ணியிருக்கேன். பாருங்க, நான் வீடியோவோட சொல்லியிருக்கிறேன், தாயுமானவர் திட்டம் வந்து பிராடு திட்டம்னு.
இதை இதை கண்டிப்பா இதை கண்டிப்பா முதல்வர் பாப்பாருங்க. கண்டிப்பா ஃப்ராடு திட்டமா இவங்கன்னா ரேஷன் கார்டு, இந்த ரேஷன் கார்டு இருங்க இருங்க நான் சொல்றது கேளுங்க.
ஆமா, இருங்க இருங்க இருங்க, இதுல ஒரு ஊழல் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
இது என்ன உங்களுக்கு?
இப்போ ஒரு திட்டத்தை நீங்க அறிவிக்கிறீங்க, தாயுமான திட்டத்தை அறிவிக்கிறீங்க.
சரி,
அப்போ ஒரு வாகனம் வேணும். எதுக்கு? அந்த பொருளை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஒரு வாகனம் வேணும்.
வீடு வாகனம் வேணும்,
அந்த வாகனத்துக்கு நீ டெண்டர் விட்டீங்களா?
கூடல விட மாட்டோம்.
ஓப்பன் டெண்டர்னு சொன்னீங்களா? அப்ப நீ எவனுக்கு கொடுக்குற அந்த வாகனத்தை? எந்த வாகனத்துல அது போகுது பொருள்?
ஏங்க அது எங்க இஷ்டம், வீட்டுக்கு கொடுப்போம், ஹோட்டலுக்கு கூட கொடுப்போம், விற்போம்.
ஆஹ் அதைத்தான் நான் சொல்றேன். அப்போ நீ வாகனம்ன்ற பேர்ல வாகனத்துல அரிசி மூட்டையை ஏத்தி ஏற்கனவே கள்ளச்சந்தையில ரேஷன் அரிசி விக்குதுன்னு ஏகப்பட்ட கஞ்சங்கள்ல பிடிக்கிறோம்.
ம் எங்க அப்படிதான் பண்ணுவோம். கள்ளச்சந்தையில கள்ள சாராயம் விற்போம். கள்ளச்சந்தையில நாங்களே பாட்டில் அடிச்சு நாங்களே ஸ்டிக்கர் ஒட்டி எங்க அண்ணன் செந்தில் பாஜா பாலாஜிக்கு கட்டிங் கொடுத்து கள்ள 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 சரக்கம் விற்போம்.
அப்ப ரேஷன் கடை அதான் பண்ண போறீங்க,
இப்ப ரேஷன் கடையிலையும் ஷட்டரை மூடிட்டு எட்டுன்னு போயிட்டு தாய் இருங்க தாய்மானூர் பேர்ல முதியோர்களுக்கு கொடுக்காம நாங்களே ஹோட்டல்ல விற்போம்.
அதான் பண்ணுவீங்க, நீங்களே வித்துருவீங்க. ரைட்.
ஏன்னா ஆறு மாசம் தான் இருக்குது. எப்படிலாம் நாங்க காசு சம்பாதிக்கணும் இருக்குதோ எல்லா இடத்துலயும் எப்படியாவது காசு சம்பாரிச்சு அடுத்த வாட்டி நாங்க ஆட்சிக்கு வரப்போறது இல்ல.
அதே திமுக காரன் வண்டி எல்லா வண்டியுமே.
அப்படியா?
அப்ப ரேஷன் கடை பயன்படுத்துறது எல்லாமே திமுக கார கவுன்சிலர் சொல்ற வண்டி தான் தெரியுமா உங்களுக்கு? கவுன்சிலர் இந்த வண்டிக்கு நீ இந்த வேலையை கொடுத்தா அந்த ரேஷன் கடைக்காரன் அந்த வேலையை கொடுக்குறான்.
ம்
எவனும் டெண்டர் விட்டு வாங்குறது கிடையாது. அப்ப இது எவ்வளவு பெரிய ஊழல் பாருங்க.
டெண்டர் விட்டாதான் ஒரு கம்மி ரேட்டுக்கு ஒருத்தன் வருவான். கரெக்டா?
கண்டிப்பா
நான் இவ்வளவு கம்மி ரேட்டுக்கு இந்த வண்டியை ஓட்டணும், அவனுக்கு தான் டெண்டர் கொடுக்கணும். அப்ப நீ எந்த அடிப்படையில நீ இவனுக்கு வண்டியை கொடுக்குற? வீடு வீடா எடுத்து ரேஷன் கடை கொடுக்கணும், ரேஷன் பொருளை கொடுக்கணும்.
நாங்க அப்படிதாங்க கொடுப்போம். ஒண்ணு ஆறு மாசம் தாங்க இருக்குது, நாங்க அப்படிதான் கொடுப்போம்.
சரி,
நீங்க முடிஞ்சா மக்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி எங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா வரவே மாட்டோம். அதனால மூல முடுக்குல இருக்கிற கவுன்சிலர் கிட்ட எல்லாருமே சொல்லிட்டோம், திமுகவுக்கு இதுதான் கடைசி தேர்தல், இதுதான் கடைசி காலம், நம்ம நாடக கம்பெனியை கண்டிப்பா மூடுருவாங்க, அதனால எப்படியாவது ஊழல் செய்யணும்னு சொல்லி நாங்க ஓப்பனா டிக்ளரேஷன் பண்ணிட்டோம்.
அதனால மூடிடணும்.
நாளைக்கு வேற சுதந்திர தினம். உண்மையாகவே தமிழகத்துல சுதந்திரம் கிடைச்சான்னு தெரியல. வயசுக்கு வந்த பொண்ணும் சுதந்திரமா நடக்க முடியல, வயதான பாட்டியும் சுதந்திரமா நடக்க முடியல.
ஆமா, அதான் திராவிட, அதுதான் திராவிட மாடல் அரசு.
அப்படியா?
கடந்த நாலரை வருடமாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த அரசு பேர் தான் திராவிட மாடல் அரசு.
ம்
இங்க ஆயாவும் நிம்மதியா இருக்க முடியாது, ஆயாவுடைய பேத்தி நிம்மதியா இருக்க முடியாது, ஆயாவை பெற்ற ஆயாவும் நிம்மதியா இருக்க முடியாது.
ஆஹ் அப்படியா? கண்டிப்பாக இந்த தூய்மை பணியாளர்களுக்கு சிறப்பான நீதியை வருகிற ஆட்சி மாற்றத்துல கண்டிப்பாக நடக்கும்.
கண்டிப்பா நடக்கும்.
மதுரை மாநகராட்சியில நூத்தி ஐம்பது கோடி ஊழல் செஞ்சிருக்கிறதா மதுரை மேயரோட கணவர் வந்துட்டு கைது பண்ணியிருக்காங்க. மதுரைக்கும் மேயருக்கும் அவரோட கணவருக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் இதுல?
இல்ல, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் மதுரை மாநகராட்சி மட்டும் இல்ல, ஆஹ் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாநகராட்சியுடைய ஊழியர்களையும் இந்த துப்புரவு பணியாளர் ஊழியர்களையும் நான் கேட்கிறேன், தயவு செஞ்சு சென்னை மாநகரத்துல போராடக்கூடிய அனைவருக்குமே நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவங்க வந்து அவங்களுக்காக போராடல, இன்னைக்கு இவங்களுக்கு நடக்கிறது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாநகராட்சிக்குமே இந்த நிலை ஏற்படும். அதனால அங்க இருக்கக்கூடிய மொத்த ஊழியர்களுமே இவர்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்.
இன்னைக்கு காலையிலே வந்து எல்லா துப்புரவு பணியாளர்களும் அந்தந்த மாவட்டத்துல வந்து கையில் எடுத்துட்டாங்க. இன்னைக்கு காலையில நியூஸ் பாத்தீங்கன்னா இவங்களை அரெஸ்ட் பண்ண உடனே இன்னொரு தெரியுங்களா, இந்த கேடு கெட்ட ஆட்சி திமுக ஆட்சியில இந்த ஒரு அமைச்சர் வந்து ஓபன் டிக்ளரேஷன் கொடுக்குற நாலரை ஆண்டுல ஒன்றரை லட்சம் போராட்டத்துக்கு பர்மிஷன் கொடுத்துக்கிறாங்களாம். ஒன்றரை லட்சம் போராட்டத்துக்கு நாலு ஆண்டுல கொடுத்துக்கிறாங்களாம்.
உம்
அப்போ இப்ப இவனுக்கு பாரு, எந்த நல்லதும் செய்யல, நாங்க எதுவுமே செய்ய மாட்டோம்.
தலை தன் வாயால் கெடுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ ஒன்றரை லட்சம் போராட்டம் நீங்க நடத்தி இருக்கிற உங்க அரசுக்கு எதிராக ஒன்றரை லட்சம் போராட்டங்கள் நடந்திருக்குதுன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் அமைச்சர்.
ஆமா, போராட்டம் நடத்திக்கிறீங்க கொடுத்துக்கிறாங்க. இப்படிப்பட்ட கேடு கெட்ட திமுக அரசு மக்கள் எல்லாம் நல்லா கவனிக்கணும்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஒட்டுமொத்த இந்தியாவுல பிஜேபிக்கு பத்தாயிரம் ஆர்ப்பாட்டம் கூட நடக்கலையா?
நடக்கல.
ஆனா இந்த திமுக ஆட்சிக்கு ஒன்றரை லட்சம் ஆர்ப்பாட்டமா நாலரை வருஷத்துல?
ஆனா அதுவும் நாலரை வருஷத்துல அதுல இந்த ஒன்றரை லட்சம் ஆர்ப்பாட்டத்துல வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துல சேர்க்கல சேர்க்கல நான் எதே இந்த தூய்மை பண்ற ஆர்ப்பாட்டத்துல சேர்க்கல.
ஐயோ சேர்க்கல. இப்ப டிவில காட்ட மாட்டாங்களா?
ஆமா, காலை சன் நியூஸ் பாத்தீங்களா?
நீ வேற மக்கள் தெரிய மாட்டேங்குப்பா. சன் நியூஸ் விடுங்க,
இருக்க ஒரு நிமிஷம் இருங்க. இவ்வளவு போராட்டம் நடக்குது. சன் நியூஸ் பாத்தீங்களா? சன் நியூஸ் இந்த அது எல்லா மொழிகளும் இருக்கலாம். அந்த அவங்களுடைய அந்த கலாநிதி மாறனோட குரூப் அந்த நியூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கூலி படத்தினுடைய அந்த தியேட்டர் தியேட்டரையும் பால் ஊத்தத்தையும் இங்க இங்க துப்புரவு பண்ணருக்கு பால் ஊத்திட்டு ரெஜினுடைய கட்டோட்டுல யார் யாரெல்லாம் பால் ஊத்துறாங்களோ அதை தான் காமிச்சுக்கிறாங்க.
ட்ரெய்லர் அதை காட்டுன்னு பாருங்க.
இப்ப குறிப்பா அந்த மேயர், இந்த மேயர் விஷயத்துக்கு வாங்க.
அதான்
மதுரை மேயர் இன்னைக்கு ஒட்டுமொத்த திமுகவினுடைய இந்த பெண் தலைவர்கள்லாம் பாத்தீங்களா?
ஆமா ஆமா,
அது ஊராட்சியா இருக்கட்டும், மாநகராட்சியா இருக்கட்டும், பேரூராட்சியா இருக்கட்டும், இது இதான் ஏம்பா சேர்லயே வீட்டுக்காரர் தான் உட்காந்துக்கிறான்.
பேருக்கு தாங்க பெண் தலைவர், பின்னாடி அவங்க வீட்டுக்காரர் தாங்க இருக்காரு. அப்புறம் பின்ன
இப்போ இந்த ஊழல்ல கூட இத்தனை கோடி ஊழல் பண்ணிக்கிறாரு. யாரு இப்ப யார் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுக்கிறாங்க? அந்த மாநகராட்சியினுடைய மேயருடைய கணவரை.
கணவரே கமிஷனரு, கமிஷனர் சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க.
கமிஷனரையும் கமிஷனரையும் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய திமுகவினுடைய அந்த பெண் தலைவர் கணவர்லாம்
இல்ல எனக்கு இல்ல எனக்கு ஒண்ணு புரியலங்க. மேயர் தான் குற்றச்சாட்டு, மேயர் மேல.
மேல.
மேயர் தான் அந்த மேயரும் கமிஷனரும் சேர்ந்து அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா, ஏங்க கைது அது விடுங்க.
நீங்க அவங்க வீட்டுக்கார கைது பண்றீங்க?
இன்னைக்கு
அந்த அம்மா சொல்லிடுச்சா நான் செய்யலைங்க அந்த வேலையை, என் வீட்டுக்காரர் தான் செஞ்சாரு, கைது பண்ணிக்கணும் அந்த அம்மா சொல்லிடுச்சா? ஏதோ வாக்குமூலம் கொடுத்துதா?
கண்டி கண்டிப்பா சொல்லியிருக்குன்னு நினைக்கிறேன். கைது கைது ஊத்தி இருக்கோம். இன்னொன்னு இவங்களுக்கு பாருங்க, ஒட்டுமொத்தமா நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, நீ தானே தலைவர், நான் எல்லாத்தையும் பண்றேன், நீ உட்காருன்னு சொல்லி அவ்வளவு ஆணவத்தோடு இன்றைக்கு வந்து திமுகவினுடைய கவுன்சிலர் மேயர் எல்லாம் வந்து இன்னைக்கு தமிழகத்துல எப்படி சொல்லலாம்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, ஊராட்சியிலங்க எனக்கு தெரிஞ்சு நான் ப்ரூஃபே வைப்பேங்க. எங்க ஓஎம்ஆர்ல இருக்கிற குறைஞ்சபட்சம் அந்த ஒரு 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 இருபது தலைவர் இருக்கிறாங்களா, அதுல பத்து தலைவர் வந்து பெண் தலைவர்கள் தான். அவங்க வீட்டுக்காரங்க பண்ற அலும்புலுக்குத பொண்டாட்டி சிக்னேச்சரை போடுறாங்க.
இன்னொன்னு கேட்டுங்க, இந்த அம்மாவுக்கு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது கோடி கொள்ளையடிச்சிருக்கு இல்லையா, அதிமுகவுக்கு பங்கு போயிருக்காது.
ஆமா,
சொல்றதை கேளுங்க, பங்கு போயிருக்காது.
ஆஹ் போயிருக்காரு.
பங்கு போகாத காரணத்தினால்தான் இதை பத்திரிகையில வர வச்சு அந்த அம்மாவை கைது பண்ற அளவுக்கு போயிருக்கிறாங்க. ஏன்னு கேளுங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த திமுகவுடைய சேர்மன்லாம் இருக்கான்ல, அவன்லாம் வந்து சரியான ஒழுங்குமுறையை பின்பற்றணும்னு சொல்லிட்டு பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க.
ஆமா,
அவங்களாம் யாருன்னு பார்த்தா திமுகவுடைய சேர்மன்கள்.
திமுக
அதாவது நம்ம இப்போ தாம்பரம் மாநகராட்சின்னு வச்சுக்கலாம், ஒவ்வொரு மண்டலோட சேர்மன் பட அதே மாதிரி தாம்பரத்துல ரெண்டு மண்டல சேர்மனை தூக்கிட்டாங்க.
ம்
என்னடான்னு கேட்டாக்கா, அவன் திமுகவுக்கு பணம் கொடுக்காம, இவன் வாங்குற கட்டிங்க அங்க கொடுக்காம இவனே ஆட்டிய போட்டான்.
கொடுக்காம
ஏற்கனவே அவன் கட்சியில இருந்து தூக்கிட்டாங்க அவனை. இருந்தாலும் அவன் ஜெயிச்சுட்டான். எப்படி ஜெயிச்சான்னு கேட்டாக்கா, அங்க இருக்கிற திமுக கவுன்சிலருக்கு பணம் கொடுத்து திமுக கவுன்சிலர் திமுகவுக்கு எதிராக அவனுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுட்டாங்க. அதை பொறுக்க முடியாத அமைச்சர், அங்க யார் அமைச்சர் இருக்கா, தாமோ அன்பரசனை, அது எப்படி என்ன மீறி நீக்கம் அங்க வந்து தலைவராயிட்டியான்னு சொல்லி பொய்ய புரட்டம் பண்ணி அந்த பக்கம் எல்லாம் மன்னர்கள், எல்லாம் மன்னர்கள்.
தாமோன் பர்சன். ம் எங்க அவரு இந்த இந்த பக்கம் எப்படி சேகர் பாபுனா அந்த பக்கம் அந்த அண்ணன் தாமோ அன்பரசன் முதலமைச்சர். ஆமா, ஆக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி மாற்றம் வந்த பிற்பாடு இந்த பெண் தலைவர்கள் வீட்டுக்காரெல்லாம் கண்டிப்பாக உள்ள போவதற்கான ஒரு முன்னோட்டம் அது.
இது கண்டிப்பா பெண் தலைவர் மட்டும் இல்ல, அதாவது முதலமைச்சர் Mkstalin உள்ள போறதுக்கான முன்னோட்டம் இதெல்லாம்.
ஓ பாருங்க மேயர்.
அவரே உள்ள போறாரு.
சரி, அப்ப நம்ம நம்ம மேயருடைய கணவர் ராஜன் கண்டிப்பா உள்ள போவாரா?
ஆமா, எல்லாருமே போவாங்க.
ஏன்னா கக்கூஸ்ல ஊழல் செய்துக்குது இந்த மேயர் அம்மா.
அதேங்க இருங்க, இந்த கக்கூஸ்ல ஊழல்ங்கிறது இந்த சேனல் போடல, இன்டர்நேஷனல் சேனல்ல கூட வந்துச்சு.
ஆயிரம் கோடி வந்துச்சு. டைம்ஸ் டைம்ஸ் ஆஃப் இந்தியால போடுறான், number one பேப்பர்ல டைம்ஸ் ஆஃப் இந்தியால போடுறான்.
ஆயிரம் கோடி கக்கூஸ்ல ஊழல். டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவோட number one Times of India ஆயிரம் கோடி. ஏதோ பிரதமர் சொன்னாலதான் நீ போய் போய் சொல்றேன்னு சொல்லுவீங்க, இல்ல வந்துட்டு அமித்ஷா சொன்னாதான் போய் சொல்றாருன்னு சொல்லுவீங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியான்ற ஒரு சேனல் சொல்லுதுன்னா நீ என்ன பண்ணிருக்கணும்? போ போடு, கேஸ் போடு, போ கேஸ் போடு சொல்ல.
கேஸ் போடு. ஏன் வாய் திறந்தே சொல்ல? ஆயிரம் கோடி கக்கூஸ்ல, அதாவது கருணாநிதியே மிஞ்சிட்டாங்க. கருணாநிதி கிட்ட கேட்டாங்கல்ல,
ஆயிரம் கோடி கம்மிங்க, நாலாயிரம் கோடின்னு சொன்னாங்க. எதுக்கு இந்த வடிகால் பணிக்கெல்லாம், அந்த மழைநீர் வடிகால் பணிக்கெல்லாம் அமைக்க நாலாயிரம் கோடின்னு சொன்னாங்களே.
எங்க இருங்க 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 ஏங்க செம்மையா பண்ணிக்கிறாங்க.
வருஷம் வருஷம் மழை வருது, மழை வருஷம் வருஷம் தண்ணி தேங்குது,
இந்த வாட்டி மழை வரும்போது பாருங்க, ஒரு சின்ன தண்ணி கூட நிக்காது தெரியுமா?
செம்மையா இருக்கும். இருக்காது இருக்காது.
அக்கா மேயர்
எப்படி இந்த குளத்தூர்ல இப்ப கொளத்தூர்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது மாதிரியா? கொளத்தூர் யாரோட தொகுதின்னு தெரியும்.
நீங்க இருங்க, கொளத்தூர் முதலமைச்சர் ஐயாவுடைய தொகுதி, அது ஏதோ பாவம் கான்ட்ராக்ட்காரன் பாவம் பாவம் காசு சாப்பிட்டு கொஞ்சம் அது கண்டுபிடிச்சிட்டாங்க, அதை விட்டுருங்க.
இருங்க, அங்க என்ன நடந்துச்சு?
இப்ப சென்னையில பாருங்களேன், நீங்க
ஒரு முதலமைச்சரோட தொகுதியிலேயே இப்படிப்பட்ட கேவலமான சம்பவம்லாம் நடக்குதுன்னா
முதலமைச்சர் வேறுங்க, மேயர் வேறுங்க. முதலமைச்சரோட பெரிய ஆளுங்க மேயர் இன்னைக்கு.
அப்படியா சொல்லிட்டியா?
ஆமா, தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஆக்சுவலா சென்னையில இன்னைக்கு வந்து முதலமைச்சரே பாதுகாக்கிறது யாரு?
தமிழ்நாட்டிலையா? சரி.
Mayorpriya தானே.
Mayorpriya, மேயர் பிரியாவை பாதுகாக்கிறது சேகர் பாபு.
அதனால நீங்க அப்படிலாம் தப்பா பேசக்கூடாது.
ஏ பாதுகாக்குதுன்னு சொன்னாங்க, அவங்க ஏதோ சொல்ல போறாங்களோ அப்படின்னு ஏன்னா என்ன கேட்டாக்கா சேகர் பாபு அண்ணன் சொன்னாருன்னு சொல்லிட்டுமா அப்படின்னு அவங்க பாதுகாக்கிறது அவர் தானங்க.
இது அப்போ வந்து மதுரை மதுரையினுடைய இந்த இந்த கேஸ் இஷ்யூ வந்து மேயர் பிரியாவுடைய வீட்டுக்காரன் கண்டிப்பா உள்ள போவார் நினைக்கிறேன். இந்த ஆயிரம் கோடி கக்கூசுல வந்து அவரும் பின்னாம இருக்கலாம்ல
அங்க பொறுத்த வரைக்கும் அந்த அம்மா மேயர், அந்த அம்மாவுக்கு வந்து பின்னாமியா பின்னாடி இருக்குது அவங்க வீட்டுக்காரர் யாரு?
வீட்டுக்காரரு.
இந்த அம்மா பிரியா, இந்த அம்மாவுக்கு பின்னாடி இருக்கிறது அவங்க சேகர் பாபு, அவங்களுடைய அவங்களுடைய சேகர் பாபு.
ம், எங்க சேகர் பாபு அண்ணன் சொல்லிட்டு போங்க. அவங்க அண்ணன் சேகர் பாபு. ஆமா விடுங்க. ஆஹ் அவங்க அண்ணன் சேகர் பாபுங்க.
அண்ணன் நான் சொன்னேன், ஏங்க அண்ணன் நான் சொன்னேன்,
நீங்க அவங்களே ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுத்துருக்காங்க, நான் சின்ன பொண்ணு எனக்கு எதுவும் தெரியாது.
ம்
ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணா கூட அண்ணன் சேகர் பாபு தான் போன் பண்ணி அவர் வந்து எல்லா துறைக்கும் அவர் வந்து முதலமைச்சரா இருப்பாரு, கவுன்சிலரா இருப்பாரு, மேயரா இருப்பாரு, எம்எல்ஏவா இருப்பாரு, ரவுடியா இருப்பாரு, டானா இருப்பாரு, எல்லாத்துக்கும் இரவு எங்க இரவு ஒரு மணிக்கு கூட மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிற ஒரு மகா பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு தேங்காய் தேங்காய் மூடிய பொறுப்பாரு, ஊதுவத்தி ஏத்துவாரு, அறநிலைத்துறையில இருப்பாரு, ஆமா சர்ச்ல இருப்பாரு, பிரியாணி சாப்பிடுவாரு.
அண்ணன் சேகர் பாபு கதவை திறந்து விடுவாரு, சேர்ப்பு சேர்ப்பு கொடுப்பாரு, அல்லேலூயா சொல்லுவாரு, அல்லேலூயா சாப்பிடுவாரு.
ஒட்டுமொத்த உழைப்பாளி, ஒட்டுமொத்த வர்க்கத்தினுடைய நீங்க கூலி படம் பாக்குறீங்களா, நம்ம லைவா பாக்கணும்னா ஒரு கூலி தொழிலாளியா இருந்து ஒரு மிகப்பெரிய தமிழகத்தினுடைய சாம்ராஜ்யத்தையே திமுகவுக்கு கோட்டையாக மாத்திருக்கிற எங்கள் அண்ணன் சேகர் பாபு வாழ்கன்னு தாங்க சொல்லுவான்.
அதாவது எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வருது. இந்த ஆயிரத்துல ஒரு படத்துல ஆஹ் அந்த ஜெயலலிதா அம்மா கேட்பாங்க அப்பாவை பார்த்து, அப்பா நமக்கு வாய்த்த அடிமைகள் மிகவும் திறமைசாலிகள், ஆமா, ஆனால் வாய்தான் காது வேலை நீள்கிற மாதிரி ஸ்டாலினுக்கு அடி அமைந்தவர்கள் அனைவருமே அடிமை, திறமைசாலியான அடிமைகள், ஆனால் வாய்தான் காது வரை நீள்கிறது.
என்னன்னு கேட்பாங்க? அப்படி சொல்லக்கூடாது. ஸ்டாலினை மிரட்டுகிறவர்கள், Mkstalin குடும்பத்தை மிரட்டுகிறவர்கள், நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் ஆட்சி மாற்றம் வந்துவிடும், நாங்கள் இல்லை என்றால் உங்கள் குடும்பம் இல்லை, நாங்கள் இல்லை என்றால் உங்கள் குடும்பத்துக்கு பணம் வராது.
அப்படி
இப்படிதான் கோயம்புத்தூரில் இருந்து நீலகிரி மாவட்டத்தில் இருந்து சென்
இதுக்கு மேலுமே ஒண்ணும் பணம் வேணும் இல்லையா? இதுக்கு மேலுமே ஒண்ணும் பணம் வேணாம்.
எங்க பதவி ஆசையும் பண ஆசையும் விடாதுங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக உதயநிதி, இருங்க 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் உட்கார வைக்கலன்னா அவருடைய சகாப்தம் முடிந்தது.
இல்ல எனக்கு எனக்கு ஒரே ஒரு கேள்வி.
அடுத்தது எழுபது ஆண்டு காலமோ இல்ல இருநூறு ஆண்டு காலமோ திமுக வராது.
ஏ அவங்க அப்பா அவர்லாம் வர வைக்க மாட்டாங்க, தெளிவாகிறாரு அவரு.
அப்படியா?
எப்படி வந்து ஸ்டாலினுக்கு வந்துட்டு அவங்க அப்பா என்னெல்லாம் பண்ணாரோ, என்னது நான் உயிரிழக்கிற வரைக்கும், நான் பதவி இழக்கிற வரைக்கும் உனக்கு பதவி கிடையாது, நீ எனக்கு பின்னாடி தான் நிக்கணுன்ற மாதிரி இந்த அண்ணன் பதவி இழக்கிற வரைக்கும் அவங்க பையன் வரவே முடியாது.
ஆமா. ம்
அதாவது இவர்னாச்சும் கொஞ்சம் புத்திசாலி, கொஞ்சம் புத்திசாலி யாரு ஸ்டாலினாச்சும் கொஞ்சம் புத்திசாலி, ஆனா அவர் பையன் இருக்கு அது ஒட்டு மொத்தமான அதி புத்திசாலி.
ம் ம் கத்து பாருங்க, கத்து பாருங்க.
கத்துப்பாரு.
அடுத்தது இன்பநிதி வருவாரு. ஆகவே இந்த அவர் படம் நடிச்ச பேர் தான் வருவார், படம் நடிக்கிறார் இப்போ.
இன்ப நீங்க வந்துட்டாரு. அப்ப முதல்ல படத்துல தாங்க நம்ம கொண்டு வருவோம். அங்க அப்ப முதல்ல வில்லன், அப்புறம் ஹீரோ, அப்புறம் முதலமைச்சர், அப்புறம் இது பிரதமர், ஆமா வருங்கால ஜனாதிபதி.
ஆமா. ஆ ஆ பிரதமர், ஜனாதிபதி, ஜனாதிபதினா வீட்டுக்கு போயிடணும் அவ்வளவுதாங்க.
ஆமா
ஆக இது வந்து மதுரை, மதுரையினுடைய நம்ம விஷயத்துக்கு வரும். மதுரையினுடைய அரெஸ்ட் வந்து தமிழகத்தினுடைய பெண் தலைவர்களுடைய கணவர்கள் எப்படியெல்லாம் ஊழல் செய்யறாங்களோ அதனுடைய முன்னோட்டமான அரெஸ்ட் இது வந்து தொடர்ந்து கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது அத்தனை கணவர்களும் உள்ள போவார்கள்.
இங்க பாருங்க, அரெஸ்ட் பண்ணி யாருங்க? அரெஸ்ட் பண்ணி யாருங்க?
அரெஸ்ட் பண்ணது யாரு?
Tamilnadu கவர்மெண்ட்.
ஆமா,
அப்போ எந்தெந்த மேயரோட போன புருஷெல்லாம் பணம் கொடுக்கலையோ அவங்களாம் அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க.
எப்பா எல்லா எல்லா திமுகவினுடைய ஆஹ் கணவன்மார்களே தயவுசெய்து குடுத்துருங்க.
எவ்வளவு போய் அவங்களுக்கு குத்துணுமோ குத்துருங்க.
இதே போல கண்டிப்பா ஆறு மாசத்துக்குள்ள அரெஸ்ட் பண்றாங்க.
இல்ல யாரெல்லாம் பெண்மையா இருக்கீங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் கைது பண்ண போறீங்க.
ஆஹா, கைது பண்ணப்படுவீர்கள்.
ஆமா, திமுக கடன் தப்பிக்க முடியாது. முதலமைச்சர் அவர் கணக்கு வச்சுக்கிறாரு, எவ்வளவு மேயர் எவ்வளவு கொள்ளடிக்கிற, எவ்வளவு கவுன்சிலர் எவ்வளவு கொள்ளடிக்கிற, டேட்டா இருக்குது அவர்கிட்ட.
ஆமா, எவ்வளவு எவ்வளவு மண்ணு தேடுற நீ ஒயின் ஷாப் ஒயின் ஷாப் டெண்டர் எடுத்து எவ்வளவு எவ்வளவு நீ வந்து எத்தனை கார் வாங்கி வச்சிருக்கிற?
எவ்வளவு பண்ணி திருடுற, எவ்வளவு பொண்ணு திருடுற, மத்த டீட்டெயிலுக்கு பாரு. தெளிவா சொல்ற கேட்டுங்க. திமுக கவுன்சிலரா இருந்தாலும் சரி, மேயரா இருந்தாலும் சரி, மொத்த டீட்டெயிலும் எங்க அண்ணா ஸ்டாலின் வச்சிருக்கிறாரு.
அண்ணன் சா அண்ணன் ஸ்டாலின் இல்லப்பா, அண்ணன் சேகர் பாபு வச்சுக்கிறாருன்னு.
ஆஹ் ஆஹ் சென்னையில அவர் வச்சுக்கிறாரு, அங்கங்க அவங்க வச்சுருக்கிறாங்க.
ஆமா
நீங்க அவங்களுக்கு தெரியாம அவங்களுக்கு கமிஷன் கொடுக்காம அவங்களுக்கு கட்டிங் கொடுக்காம ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா இன்னைக்கு மதுரை மேயரோட வீட்டுக்காரன் வந்து தான் நாளைக்கு எல்லா மேயரோட வீட்டுக்காரன் நடக்கும்.
ஆமா.
பாத்துக்கோ.